வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, கலியுக மந்திரா சேனல் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையின் சவால்களால் தொலைந்து போனதாக உணர்கிறீர்களா அல்லது அமைதியை கண்டறிய போராடுகிறீர்களா? கணவன் மனைவி சண்டைகள், பண கஷ்டங்கள் அல்லது கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகள் போன்ற பிரச்சனைகள் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களை தடுத்து நிறுத்துவதாக தோன்றுகிறதா? இந்த கலியுகத்தில் பலரும் சிக்கலான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். பாரம்பரிய முறைகள் முழுமையாக தீர்க்க முடியாமல் போகலாம். ஆனால் தெளிவு, அமைதி மற்றும் தீர்வுகளுக்கான ஒரு பாதை உள்ளது. கலியுக மந்திராவில் ஆச்சாரியார் ஸ்ரீயின் ஆழ்ந்த ஞானத்தால் வழி நடத்தப்பட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க சக்தி வாய்ந்த மற்றும் பயனுள்ள தீர்வுகளை நாங்கள் வழங்குகிறோம். உங்கள் போராட்டங்களின் ஆழத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். கலியுக மந்திரா வாழ்க்கையின் பல சிக்கல்களை தீர்ப்பதில் நிபுணத்துவம் பெற்றது. திருமணம் மற்றும் உறவு பிரச்சனைகளா? கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள், காதலில் உள்ள தடைகள் அல்லது சரியான துணையை தேடுவது என எதுவாக இருந்தாலும் நல்லிணக்கம் மற்றும் வலுவான பிணைப்புகளுக்கு நாங்கள் தீர்வுகளை வழங்குகிறோம். தொழில் அல்லது நிதி சிக்கல்களா? கடன், தொழில் தேக்கம் அல்லது சொத்து பிரச்சனைகளால் சிரமப்படுகிறீர்களா? செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்க நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம். எதிர்மறை சக்திகளால் சிக்கியதாக உணர்கிறீர்களா? செய்வினை, கண் திருஷ்டி அல்லது கண்ணுக்கு தெரியாத சக்திகள் உங்கள் நலனை பாதிப்பதாக நீங்கள் சந்தேகித்தால் எங்கள் பண்டைய சடங்குகள் பாதுகாப்பு மற்றும் இந்த தாக்கங்களை நீக்குதலை வழங்குகின்றன. குலதெய்வ அருளை தேடுகிறீர்களா அல்லது தடைகளை எதிர்கொள்கிறீர்களா? உங்கள் வேர்களுடன் இணையுங்கள், முன்னோர்களின் தோஷங்களை நிவர்த்தி செய்யுங்கள் மற்றும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் ஆன்மீக தடைகளை நீக்குங்கள். நீதிமன்ற வழக்குகள் அல்லது சட்ட போராட்டங்களில் சிக்கியிருக்கிறீர்களா? உங்கள் சட்ட சிக்கல்களுக்கு நிவாரணம் மற்றும் சாதகமான முடிவுகளை கண்டறியுங்கள். குடும்ப மற்றும் தனிப்பட்ட மகிழ்ச்சியை விரும்புகிறீர்களா? குழந்தை பேருக்காக ஏங்குபவர்கள் அல்லது திருமணத்தில் தாமதங்களை எதிர்கொள்பவர்களுக்கு உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற குறிப்பிட்ட பரிகாரங்களை நாங்கள் வழங்குகிறோம். பணி முன்னேற்றத்தை பற்றி கனவு காண்கிறீர்களா? அரசு பணி அல்லது தனியார் துறை பணிகள் எதுவாக இருந்தாலும் தடைகளை தாண்டி உங்கள் தொழில் லட்சியங்களை அடையுங்கள் மற்றும் அனைத்து மாந்திரீக மற்றும் ஆன்மீக தேவைகளுக்கும் வசிய மருந்து எடுத்தல் போன்ற குறிப்பிட்ட பரிகாரங்கள் உட்பட உங்களுக்கு வழிகாட்ட நாங்கள் இங்கிருக்கிறோம்.
வாழ்க்கையின் சவால்கள் ஒரு நேர்மறையான மாற்றத்தை நோக்கி முதல் அடியை இடுங்கள். எங்கள் வழிகாட்டுதல் ரகசியமானது, இரக்கமானது மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக ஞானத்தில் வேரூன்றியது. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.